புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள், பேரறிவு, பேராற்றல், பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. புத்தர்கிட்ட buddha அப்படின்னாலே நமக்கு உடனே வரக்கூடிய எண்ணம் எது அப்படின்னா, buddha வந்து ஆசைகளே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதுதான் நமக்கு உடனே புரிகிற விஷயம். அப்புறம்தான் அவர் காட்டிய எண்வழி பாதையோ அல்லது ஞான மார்க்கமோ, ஞானத்தை பற்றிய நிப்பானத்தை பற்றிய அவங்கவுங்க பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த எண்வழி பாதையும் எண்வழி பாதைக்கு அடுத்த நிலையாகிய தியானமும் என்லைட்மெண்ட் எனும் நிப்பானம் எனும் சமாதியும் அவங்கவுங்க பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த உணர்வு வந்து வரும். பொதுவாக buddha அப்படின்னா ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் வரும். நீங்கள் உலகத்தில் பல நாடுகளில் நடந்த பல விஷயங்கள் வந்து பர்பஸாக மறைக்கப்பட்டிருக்கு. அது மறைக்கப்பட்ட வரலாறு அப்படின்ற நூல் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நமக்கு புரியும். படித்து பாருங்கள். ஏன்னா முதல்ல நம்ம சொல்கிறது என்ன, யார் யார் எதையாவது சொன்னால் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவங்க சார்ந்த பல விஷயங்களை நாம் தேடணும். ஸோ நான் என்னுடைய குருநாதர் பிக்கு போதிபாலா சுவாமிகள்கிட்ட கடந்த முப்பது ஆண்டுகளாக நாங்கள் தொடர்பில் இருக்கனால இன்றைக்கி வரைக்கும் எங்களோட தொடர்பில் இருக்கார் அவர். அதனால அவருடைய அனுபவ தியான ஞானங்களை வந்து எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார். அப்படி நாங்கள் பெற்ற அந்த அனுபவ தியான ஆனந்த அனுபவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம். அதில் ஒன்று தான் இந்த buddha பற்றிய ஆசைகளே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு. buddha அப்படி சொல்லப்படவே இல்லை. ஆசைகளே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு buddha சொல்லலை. நம்ம என்ன பண்ணுறோம், அதை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நிறையா ஃபிலாசபியெல்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். buddha அப்படி சொல்லலை. ஏன்னா ஒரு குழந்தைகள் நல்லா இருக்கணுன்றது பெற்றோருடைய ஆசை, அது தப்பா? யோசிச்சு பாருங்க. இல்லை. ஒரு மாணவன் உயர்நிலை அடையணுன்றது ஆசிரியருடைய ஆசை, அது தவறா? கிடையாது. குற்றமில்லாமல் இருக்கணும் இந்த சமுதாயம் அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரி நினைக்கிறது அவருடைய ஆசை, அது அது தவறா? சரியான நீதியை வழங்கணும்னு நினைக்கிறது ஒரு நீதிபதியோட ஆசை, அது தவறா? ஆசை என்பது தவறு அல்ல. buddha அதை சொல்லவும் இல்லை. buddha என்ன சொல்றாரு அப்படின்னா, buddha வந்து ஒரு மகான். அவர் ரொம்ப ஒன்று ஒன்றையும் பகுத்து ஆராய்ந்து பார்க்குறார். நீங்க புத்த தன்மை, அதாவது அந்த நிப்பாணம் அப்படின்றதுக்கு ஒரு பத்து நிகழ்வுகள் வந்து நடக்குது. அந்த நிகழ்வுகள் நடந்ததுக்கு அப்புறம்தான் அவர் புத்தராக முடியும். அந்த பத்து நிகழ் அடுத்தடுத்த காணொலியில் கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். அது வந்து அது ஒரு உயர்நிலை, அது நம்ம பார்ப்போம். நம்ம அவர் வந்து சும்மா மேலோட்டமாக இப்போ நாங்களாம் ஏதாவது பேசுகிறோம் அப்படின்னா இது இது உளறல். இது அவங்க சொல்லிட்டு போனதே எங்கள் குருகிட்ட நாங்கள் கற்றுக்கிட்டதை நாங்கள் டேப் ரெக்கார்டர் மாதிரி உளர்றோம். இதை நாங்கள் என்னைக்கு பயன்படுத்துகிறோமோ அன்னைக்கு தான் அந்த buddha ஐ நாங்கள் முழுமையாக உணர முடியும். buddha அப்படி இல்லை, அவர் ஞானம் அடைந்த மகான். அவர் அவர் பேரரசராக இருந்தவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து உலக உயிர் நன்மைக்காக அவர் துறவு ஏற்று அவர் அதில் உயர்நிலை அடைந்தவர். அவர் வந்து ஏதாவது ஒன்றை சொல்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. அவர் தோன்றதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவர் ஆசையை வந்து ஏழு விதமாக பிரிக்கிறார். ஆசைன்னு அவர் சொல்கிறது தன்னல பேராசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்றார். நல்லா புரிஞ்சுக்குங்க, தன்னல பேராசையே துன்பத்திற்கு காரணம். ஆசை துன்பத்திற்கு காரணம் அல்ல. எப்படி ஒரு தாய் தகப்பன் வந்து பிள்ளைய நல்லா இருக்கும்னு நினைக்கிறது குற்றம் இல்லையோ, அது துன்பம் இல்லையோ? நேர் வழியில் அந்த குழந்தைகளை வளர்த்தா, தர்ம பாதையில் வளர்த்தா அந்த ஆசை வந்து துன்பம் இல்லை. ஆசை துன்பத்திற்கு காரணம் தான் buddha சொன்னதா சொல்கிறோம். இல்லை, தன்னல பேராசையே துன்பத்திற்கு காரணம். தன்னுடைய குழந்தைகள் மட்டுமே நல்லா வரணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பெற்றோர்களுடைய ஆசை துன்பத்திற்கு காரணம். ஒரு நீதிபதி நீதி சரியாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஆசை, அது துன்பத்திற்கு காரணம் அல்ல. தனக்கு சார்ந்தவருக்கு மட்டுமே நீதி வழங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது துன்பத்திற்கு காரணம். அது தன்னல பேராசை. ஏதோ எதிர்பார்த்தானே செய்கிறார் அவர். ஸோ தன்னல பேராசையே துன்பத்திற்கு காரணம். நான் நல்லா இருக்கணும், உடம்ப நல்லா வச்சுக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா பயிற்சி செய்யணும், நல்ல வேலை பார்க்கணும், என்னுடைய மனைவி குழந்தைகளை காப்பாற்றணுன்றது என்னுடைய ஆசை. இது தவறல்ல, ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்க வேண்டியது. இது அடிப்படையான விஷயம். இந்த இது துன்பத்திற்கு காரணமில்லை. அதற்குரிய பயிற்சி, அதற்குரிய உணவு முறை, அதற்குரிய வாழ்க்கை முறை, அதற்குரிய வேலை, தர்ம பாதையில் நடக்குதல், இதெல்லாமே வந்து அந்த ஆசனுடைய விளைவாக வரும். ஆனால் தன்னால பேராசை இருக்கக்கூடாது. நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், நான் மட்டும்தான் சாப்பிடணும், நான் மட்டும்தான் சம்பாதிக்கணும், நான் மட்டும்தான் ஐம்புலன் சுகத்தை அனுபவிக்கணும், என் குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா? இது தன்னல பேராசை, அது கூடாதுன்னு தான் buddha சொல்றார். தன்னல பேராசையே துன்பத்திற்கு காரணம். அதோட நிறுத்தலை. ஆசையை இப்ப நம்ம ஆசைன்னா என்ன சொல்லுவோம்? சுருக்கமா மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. மண்ணுனா நிலம், வீடு, காடு, கரை, காம்ப்ளெக்ஸ், இது எல்லாமே வந்துடும் மண்ணாசை. பொன்னாசை அப்படின்னா நகை மட்டும் இல்லை, அனைத்து விதமான செல்வங்களும், பேங்க் பேலன்ஸ்லேருந்து இந்த டிவிடன் ஃபண்டு அது இதெல்லாம் போட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே பொன், கோல்டு ஆசை. பெண்ணாசை அப்படின்றது காமம் சார்ந்த அனுபவத்திற்காக அலைதல். இந்த மூன்று ஆசையை பொதுவாக சொல்லுவோம். நீங்கள் ஒரு அடுத்த வாரிசுன்ற ஒரு படத்தில் ரஜினிகாந்த் சார் வந்து நடிச்சிருப்பாங்க. ஆசை நூறு வகை வாழ்வில் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். buddha சொல்கிறது ஏழு ஆசைகள் சொல்கிறார். ஏழு ஆசைகளும் எப்படி நமக்குள்ளே வருது, என்னென்ன ஆசைகள் அப்படின்றத ரொம்ப அற்புதமான நிலையில் பிரித்து நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதைத்தான் பார்க்க போகிறோம் நம்ம. விரிவாக பார்க்குறதுக்கு நேரம் பத்தாது, காணொலியை பார்க்க மாட்டேங்க. அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷத்துக்கு மேலே இருந்தால் ஓட்டி விட்டு போயிடுவோம். அதனால் நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஆசை, அதாவது தன்னல பேராசை எப்போ வருது அப்படின்னா, அவர் முதல் ஆசை ஏழு வகை சொல்கிறாரு. இந்த ஆசை எழுவதற்குரிய காரணங்களை முதல் சொல்கிறார். வேர், அந்த வேர்ல இருந்து தான் இலை, இலை தண்டாகுது, அப்புறம் மரமாகுது, பூத்து காய்க்கு வருது. அப்போ வேர்கள், ஆசையின் வேர்கள் அப்படின்றப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, பற்றுதல். பற்றுதலை பற்றி விளக்கமாக சொல்லலாம், மேலோட்டமாக பார்ப்போம். பற்று எப்போ வரும்?
விவேகமற்ற யோசனையின் மூலமே ஆசைகள் நமக்கு பிறக்கும். அதனுடைய விளைவாக பற்று பிறக்கும். விவேகமற்ற யோசனை. இப்போ ஒரு எண்ணம் வருதுன்னு வைங்களேன், அந்த எண்ணத்தை விவேகம் இல்லாமல் யோசிச்சோன்னு வைங்க. ஒரு வாசனை வருது, வாசனை வந்த உடனே இப்போ எனக்கு பசிக்கலை, நான் அந்த வாசனை உணவு வாசனையை நான் எனக்கு உணர வேண்டிய தேவையில்லை, அதன் பின்னே நான் செல்ல வேண்டியதில்லை அப்படின்னு விவேகமாக யோசிச்சிட்டோன்னு வைங்க, நம்ம என்ன செய்ய மாட்டோம், போய் சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிட மாட்டோம். சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. எண்ணம் சீரமைத்தல் அப்படின்ற மனவளக்கலையில் வேதாத்திரி ஐயா ரொம்ப அற்புதமாக அதை பற்றி சொல்லியிருப்பாங்க. படித்து பாருங்கள், அந்த நூல்களெல்லாம் படிங்க. அப்போ விவேகமற்ற யோசனையின் மூலம் ஆசைகள் பிறக்கின்றன. பிறந்த ஆசை சும்மா இருக்குமா? வளர ஆரம்பிக்கும். நல்லா கவனிங்க, விவேகமற்ற யோசனை சிந்தனையின் மூலம் எண்ணங்களை நம்ம என்ன செய்கிறோம், விவேகம் இல்லாமல் இருக்கப்ப அந்த எண்ணங்கள் ஆசைகளை உற்பத்தி செய்யும். அந்த உற்பத்தியான ஆசை வளர்ந்து கொண்டே செல்லும். அப்புறம் அதை அனுபவிக்கணும்னு சொல்லும். அப்போ அனுபவிக்கிறதுக்காக எல்லா டுபாக்கூர் வேலையும் பார்க்க சொல்லும். அவர் என்ன சொல்றாரு, விவேகத்தோடு எண்ணங்களை நீங்கள் அணுகும் பொழுது, ஒரு எண்ணம் வருது, புலன் சார்ந்த எண்ணமோ மனம் சார்ந்த எண்ணமோ, அதை விவேகத்தோடு நீங்கள் அணுகும் பொழுது, ஆராயும் பொழுது தேவையற்ற ஆசைகள் வராது. அதாவது தன்னல பேராசை வராது. அது வரலை அப்படின்னாலே அடுத்து வளராது. நீங்கள் விவேகத்தோட, எப்படி விவேகம்ன்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். எல்லாத்துலேயும் நம்ம ஆசையை பற்றி தான் பார்க்குறோம். அப்புறம் அது என்ன பண்ணலான்றதை அடுத்து பார்ப்போம். அப்போ விவேகம் ஒன்றே. விவேகத்துக்கு நம்ம எவ்வளோ நாலேஜை கேதர் பண்ணணும்னு பாருங்க. அதாவது நிலையில்லாதவற்றை நிலையென்றுணரும் புல்லறிவாண்மை அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்க மாதிரி, அப்போ அதை பற்றி புரியணுமே. நம்ம எவ்வளோ வாஸ்ட் நாலேஜ் வேணும். அப்போ தான் புலன் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம கவனமாக இருக்க முடியும். அதுதான் விவேகம். விவேகமற்ற வீரம் பயனளிக்காது, விவேகமற்ற சிந்தனையும் பலனளிக்காது. அது எதில் கொண்டு போய் நிற்கும்? ஆசையில் நிற்கும். அந்த ஆசை தன்னல பேராசை உச்சபட்சமாகும். அதனுடைய விளைவாக அதை அனுபவிக்க வேண்டியது. அப்புறம் அது கிடைக்கும் கிடைக்கல, இது சம்பந்தமான துன்ப நிலைக்கு நம்ம போயிடுவோம். அப்போ விவேகத்தோடு எண்ணங்களை அணுகினால் அது சம்பந்தமான யோசனையே வராது. அப்படி யோசனை வந்தாலும் விவேகத்தோடு இருக்கிறப்ப நமக்கு ஆசைகள் எழாது. ரைட். வேர் பார்த்துட்டோம், என்னென்ன கிளைகள் போகுதுன்னு பார்ப்போம்.